அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் செல்வம் என்ற பரக்கத்தை நம்முடைய வாழ்வில் ஏற்படுத்தி தரக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு திக்ரை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு திக்ர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த சம்பவ பின்னணி எப்படியானது என்றால், ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சபையில் அமர்ந்திருக்கின்றார்கள். அவ்வாறு நபி அவர்கள் அமர்ந்திருக்கும் போது நபித்தோழர்களில் ஒருவர், ஒரு சஹாபி ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், உலகம் என்னை விட்டு விரண்டோடி விட்டது, இன்னும் உலகம் என்னை புறக்கணித்து விட்டது, எங்கு திரும்பினாலும் கஷ்டம், கடன், இது போன்று செல்வம் இல்லாதது பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கின்றது. யா ரசூலல்லாஹ், இதற்கு ஏதாவது வழி சொல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அழுதபடி முறையிடுகின்றார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரிடம் திரும்ப கேட்கின்றார்கள், வானவர்கள் மலக்குகள் தொழுகையை விட்டு இன்னும் எதை கொண்டு படைப்பினங்களுக்கு ரிஸ்க் வழங்கப்படுகின்றதோ அப்படிப்பட்ட திக்ரை விட்டு நீ எங்கே சென்றாய் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மிரட்டலோடு கேட்கின்றார்கள். அந்த திக்ர் இருக்கும் போது அதை விட்டு எங்கு செல்கின்றீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டது அந்த சஹாபிக்கு ஒரு ஆச்சரியம், ஒரு சந்தேகம், அந்த திக்கர் என்னவென்று. அதன் பிறகு யா ரசூலல்லாஹ், அந்த திக்கர் என்னவென்று கூறுங்கள் என்று கேட்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த ஒரு திக்ரை நீ ஒவ்வொரு தஹஜ்ஜத்துக்கும் பின் நீ ஓதி வந்தாய் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான பண கஷ்டமும் நீங்கிவிடும். இந்த திக்ரை சொல்லிக் கொடுத்து விட்டு சென்று விட்டார்கள். இந்த சம்பவம் நடந்து பல நாட்கள் கழித்து அந்த நபித்தோழர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், என்னுடைய வாழ்க்கையில் பல பண கஷ்டங்கள் இருந்தது, பல கடன் பிரச்சனைகள் இருந்தது, இந்த ஒரு திக்ரை எனக்கு கற்றுத் தந்தீர்கள், நான் அதனை என்னுடைய வாழ்க்கையில் தினமும் செய்து வந்தேன், தினமும் என் வாழ்க்கையில் பின்பற்றி வந்தேன். இப்போது என்னுடைய வீட்டில் எந்த இடத்தில் வைப்பது என்று யோசிக்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் செல்வத்தை அதிகமாக தந்துவிட்டான் என்று மகிழ்ச்சியுடன் கூறி சென்றார்கள். அப்படியாக நம்முடைய வாழ்க்கையில் ரிஸ்க், செல்வத்தை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு திக்கர் தான் நாம் தினமும் வளமையாக ஓத வேண்டிய ஒரு திக்கர். அந்த திக்கர் என்னவென்றால் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் வபிஹம்திஹி அஸ்தோஃபிருல்லாஹில் அலீம், சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் வபிஹம்திஹி அஸ்தோஃபிருல்லாஹில் அலீம், சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் வபிஹம்திஹி அஸ்தோஃபிருல்லாஹில் அலீம் என்று யார் தஹஜ்ஜத்தில் தஹஜ்ஜத் தொழுகையை நிறைவேற்றிவிட்டு நூறு முறை ஓதி அல்லாஹ்விடத்தில் செல்வம் என்ற தேவையை கேட்கின்றார்களோ, நிச்சயமாக அல்லாஹ் அவர் வீட்டில் எங்கு வைப்பதென்று யோசிக்கக்கூடிய அளவுக்கு வல்ல அல்லாஹ் செல்வம் என்ற பரக்கத்தை அவருடைய வாழ்க்கையில் அதிகப்படுத்தி தருவான். அந்த அளவுக்கு இந்த திக்ரானது பலம் வாய்ந்த ஒன்றாக காணப்படுகின்றது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த ஒரு வழிமுறை. இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் மறக்காமல் எனக்காகவும் துஆ செய்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.